அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வபரகாத்து.
அல்ஹம்துலில்லாஹ். சொல்லின மனிதனுக்கு எப்பொழுது மறதி ஏற்பட்டுச்சுன்னு உனக்கு தெரியும்?
எனக்கு தெரியாதுங்க பாய்.
சரி, ஹஜரத் வராரு, ஹஜரத் கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ் எப்பொழுது மறதி ஏற்படுத்தினாங்க ஹஜரத்?
அல்ஹம்துலில்லாஹ், தாங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப நல்லதாக. தாலா சொர்க்கத்தில் ஆதம் வ ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருவரையும் படைச்சு அல்லாஹ் தாலா ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தான். என்னன்னு சொல்லி கேட்டா, ஆதமே நீங்க இந்த மரத்தின் பக்கம் நீங்க நெருங்க வேண்டாம், என்னுடைய கனிகளை புசிக்க வேண்டாம், சாப்பிட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தாலா கட்டளை இருந்தான். ஆனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன பண்ணாங்க, மறதி ஏற்பட்டு அந்த கனிகளை சாப்பிட்டாங்க என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். எனவே சூரா தாஹால 115வது ஆயத்தாக அல்லாஹ் தாலா சொல்றோம், வலக்கத் அஹித்னா இலா ஆதம மின் கபுல் ஃபனசிய. திட்டமாக ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க மறதி ஏற்பட்டு அந்த கனிகளை சாப்பிட்டதாகவும் அல்லாஹ் தாலா இந்த வரலாறுகளை குர்ஆன்ல சொல்றான். எனவே முதன் முதலாக அல்லாஹ் தாலா சொர்க்கத்துல தான் மனிதனுக்கு மறதி ஏற்பட்டிருக்குது என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துல தான் மனிதனை வந்து மறதிகளாக ஏற்படுத்தியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ரொம்ப பரிசுத்தவனாக இருக்கிறான்.